மகாபிரபு, நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா? தம்மா தூண்டு நாட்டிடம் மூக்கறுக்கப்பட்ட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். வடிவேலு ஒரு படத்துல சூனா பானாவாக வந்து பஞ்சாயத்தை கலைத்து விடுவார். அதேபோல் அமெரிக்க அதிபர் donald trump உலகத்தில் எந்த மூலையில் போர் நடந்தாலும் சொம்பு இல்லாத ஆஜராகும் நாட்டாமையாக மாறி வருகிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கட்டவிழ்த்து விட்டது. பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாதிகளின் முகாம்களை பந்தாடியதோடு சிந்து நதி நீரையும் நிறுத்தி பாடம் புகட்டியது. இதனால் பயந்து போன பாகிஸ்தானும் இந்தியாவும் போரை நிறுத்த கெஞ்சியது. ஆனால் இந்த விவகாரத்தில் முந்திக் கொண்ட ட்ரம்ப், நான் தலையிட்டுதான் இந்தியா பாகிஸ்தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்த வர்த்தக ஒப்பந்தத்தை கையில் வைத்துக் கொண்டு இரு நாடுகளையும் சமாதானப்படுத்தினேன் என கூறினார். ஆனால் இந்தியா இதனை முற்றிலும் மறுத்துவிட்டது. அடுத்ததாக ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருகிறேன் என கூறி எரிகின்ற கொள்ளியில் எண்ணெய் ஊற்றினார். போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா ஒத்துவரவில்லை என கூறி உக்ரைனை தூண்டிவிட்டு விலகிவிட்டார். அடுத்ததாக இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கும் காசா இஸ்ரேல் போரை நிறுத்தி காட்டுகிறேன் பார் என உள்ளே புகுந்தார். கெஞ்சினால் மிஞ்சியும் மிஞ்சினால் கெஞ்சியும் இஸ்ரேலை பணிய வைக்க பார்த்தார் ட்ரம்ப். ஆனால் எதுவும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. தற்போது ஹமாஸ் பேச்சுவார்த்தைக்கு ஒத்துவரவில்லை என கூறி அங்கும் பஞ்சாயத்தை கலைத்துவிட்டு வந்துவிட்டார். தற்போது தாய்லாந்து கம்போடியா இடையிலான போரில் மூக்கை விட்டு தேவையில்லாமல் நோஸ்கட் வாங்கியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் donald trump தாய்லாந்து கம்போடியா இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அவசர அவசரமாக அறிவித்த சில மணி நேரத்திலேயே கம்போடியாவும் தாய்லாந்தும் பீரங்கி தாக்குதல்களை நடத்தியுள்ளன. உடனடி போர் நிறுத்தத்திற்கான ட்ரம்பின் அழைப்பை முழுமையாக ஆதரிப்பதாக கம்போடியா தெரிவித்துள்ளது. மறுபுறம் தாய்லாந்து ட்ரம்பிற்கு நன்றி தெரிவிக்கும் அதே வேளையில் கம்போடியா தனது பொதுமக்களை குறிவைத்து வரும் நிலையில் பேச்சுவார்த்தைகளை தொடங்க முடியாது என கூறியது. ஆனால் donald trump அவசர அவசரமாக இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு தயாராக உள்ளன, பேச்சுவார்த்தை மூலம் இரு நாடுகளுக்கிடையே தீர்வு காணப்படும் என அறிவித்தார். அவர் அறிவித்த சில மணி நேரங்களிலேயே இரு நாடுகளும் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொண்டன. இது ட்ரம்ப் கால் வைக்கிற இடமெல்லாம் இப்படித்தான் ஆகும் போல என நெட்டிசன்களை கலாய்க்க வைத்துள்ளது.